காசாவுக்கான பொதுமக்களுடைய அங்கீகாரம் தாறுமாறாக பெருகிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மற்றவர்கள் காசாவை ஆதரிப்பது, பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுப்பது என்பது ஒருபுறம் இருக்க, யூதர்களே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் கொடுக்கிற தன்மைகளை பல இடங்களில் நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் முதன்மையான முக்கியமான செய்தி என்னவென்றால், யூத ரப்பிகள் பாலஸ்தீன மக்களுக்காக உணவுப் பொருட்களோடு போராட்டம் நடத்தி காசாவினுடைய பார்டருக்கு அவர்கள் உணவுப் பொருட்களோடு ஆர்ப்பாட்டங்களோடு வந்த நேரத்தில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. யூத ரப்பிக்களை பொறுத்தவரையில் யூத மதத்தை சார்ந்தவர்களில் மிக முக்கியமானவர்களாக அறியப்படுகிறவர்கள். அவர்கள் மத ரீதியாக இறுக்கமான மத நம்பிக்கைகளை கொண்டிருப்பவர்கள். முழுமையாக யூத மதத்தை நாங்கள் தான் பின்பற்றுகிறோம் என்று மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யக்கூடிய ரப்பிக்கள் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினாலேயே தாக்கப்பட்டிருக்கிறார்கள், முடக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் நெருக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளிவருவதை நாம் பார்க்க முடியும். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய யூதர்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதையும் பார்க்க முடியும். எனவே இதில் நம்ம தெரிய வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னன்னா, உலகம் முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இரண்டு வாரங்களாக அமெரிக்கா முழுவதுமே பல பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் முப்பதுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் முகாம் அமைத்து, கூடாரம் அமைத்து தங்கி நின்று இரண்டு வாரங்களுக்கு மேலாக காசா யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவது நிறுத்தப்பட வேண்டும், பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலோடு இணைந்து செயல்படுவது நிறுத்தப்பட வேண்டும், குறிப்பாக ஆயுதம் தயாரிக்கிற கம்பெனிகளோடு நிறுவனங்களோடு தொடர்புகளை பல்கலைக்கழகங்கள் துண்டிக்க வேண்டும் என்று கலிபோர்னியா பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஒன்றியத்தின் தலைமையில் நாடு முழுவதும் அமெரிக்காவினுடைய பல பல்கலைக்கழகங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை தாண்டி ஆஸ்திரேலியா, ஜெர்மன், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் மாணவர்கள் மத்தியிலே வியாபித்துக் கொண்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும்.